உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பொதுமக்களின் விண்ணப்பங்கள் எவ்வாறு பெறப்பட்டு தீர்வு காணப்படுகின்றன என்பதை சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள முகாமிலிருந்து நமது செய்தியாளர் செல்வசூரியன் தரும் விளக்கத்தை பார்க்கலாம்.
பொதுமக்களின் குறைகளை விரைவாக தீர்ப்பதற்காக தமிழக அரசால் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டம் தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் 10,000 முகாம்கள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாம இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்க ஒரு முகாமுக்கு வந்திருக்கோம். சாதாரண பொதுமக்களுக்கு இங்க என்ன மாதிரியான சேவை வழங்கப்படுது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப நான் சென்னை மாநகராட்சியில் வசிக்கிறேன். என்னோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குடிநீர் இணைப்புக்கு பேர் மாற்றம் செய்யணும். அதுக்கான புகார் மனு மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம இப்போ வச்சிருக்கோம். அது எந்த மாதிரியான நடைமுறை செயல்பாடு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல அந்த முகாமுக்கு உள்ள வந்தோடனே முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அந்த திட்டத்திற்காக அந்த இருக்கக்கூடிய அந்த கவுண்டர்களை பார்க்கிறோம். இதற்காக மட்டும் பிரத்யேகமாக 4 கவுண்டர்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அப்படியே பார்த்தோம் என்றால் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அந்த கவுண்டர் இருக்கிறது. அதே போல CMDAவில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகள் மற்றும் அதற்கான விண்ணப்பங்களை பெறுவதற்காக அந்த துறைக்கான அந்த கவுண்டர் என்பது இருக்கிறது. அதே போல கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, ஆதார் உள்ளிட்ட ஒவ்வொரு துறைகளுக்கும் தனித்தனியே பிரத்யேகமாக 13 கவுண்டர்கள் துறை வாரியாக தனித்தனியாக அமைக்கப்பட்டிருக்கு. தற்போது நம்ம புகார் மனுவை கொடுக்க போற அந்த குடிநீர் வழங்குற துறை இருக்கக்கூடிய அந்த கவுண்டருக்கு போவோம் வாங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட கேட்கலாம். சார், நான் வந்து சென்னையில கீழ்ப்பாக்கத்துல வசிக்கிறேன். இது என்னுடைய புகார் மனு. இதை வாங்கிட்டு நீங்க எப்படி எனக்கு பெயர் மாற்றம் செய்யணும், இது எப்படி நடைமுறை இருக்கும்?
சென்னை மாநகராட்சியில் பெயர் மாற்றம் செஞ்ச பதிவேடுகளை கொண்டு வந்தால் அதை நாங்கள் சரிபார்த்து உரிய ஆவணங்களின் அடிப்படையில் உடனே நாங்களே பெயர் மாற்றி கொடுத்துருவோம். அது உடனடியாக பண்ணிடுவோம்.
என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட் சார் வேணும்?
இல்லை, பெயர் மாற்றம் உத்தரவு ஒன்று தருவாங்க, ஃபார்ம் 9 சொல்லி பெயர் மாற்றம்னு சென்னை மாநகராட்சியில் தருவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்தாவே நாங்கள் உடனே சரிபார்த்து உடனடியாக நாங்களும் மாற்றி கொடுத்துருவோம். அதில் உடனே பண்ணிடலாம். அதில் எந்த மாற்றமும்
எத்தனை நாள் எடுத்துக்கிறோம் சார்?
இல்லை, நாள் கணக்கெலாம் இல்லை. அதை கொடுத்து ஆவணங்களை சரி பார்த்தா உடனே நாங்கள் ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே ரெக்வஸ்ட் கொடுத்து வெரிஃபை பண்ணி அப்ரூவ் பண்ணி உடனடியாக மாற்றி கொடுத்துடலாம். காலதாமதம்லாம் இல்லை, உடனே பண்ணிடலாம்.
தற்போது பார்த்தோம்னால் குடிநீர் வழங்கல் துறையில நம்ம புகாரை ஒரு சில மணி நேரத்திலேயே நிவர்த்தி செய்து விடுவதாகவும், சில மணி நேரத்திலேயே நம்ம அந்த பெயர் மாற்றம் செய்வதற்கான அந்த பணி என்பது நிறைவடைந்து நம்மகிட்டே ஆணை கொடுத்துரும் அப்படின்றத தெரிவிக்கிறாங்க. இதுதான் அந்த புதிதாக தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற அந்த திட்டத்தோட செயல்பாடா இருக்கு.